வணக்கம். நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது இலங்கையில் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய றோஸ் பாண் தான் செய்து கொள்ள போகிறோம். இது நாங்கள் இலங்கையில் இருக்க தேவைக்கேற்ப உடனேயே வேண்டி சாப்பிட்டு கொள்ளலாம். ஆனால் வேறு நாடுகளில் இருக்கிறவைக்கு இதை உடனே வாங்கி கொள்வது கஷ்டமாக இருக்கும். அதால் நாங்கள் இதை வீட்டில் எப்படி அதே மாதிரி நல்ல சுகமாக செய்கிறோன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல நாங்கள் இந்த பானுக்கான மாவை குழைச்சி கொள்ள போகிறோம். இந்த மா குழைக்க எல்லாம் சரியான அளவுகளில் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதுக்கான மா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோ கோதுமை மா எடுத்திருக்கிறேன். இதோட உப்பு சேர்த்துக்கொள்ள போகிறோம். உப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு தேக்கரண்டி உப்பு எடுத்திருக்கிறேன். இதோட ரெண்டு தேக்கரண்டி சீனி. முக்கியமானது ஈஸ்ட். பாருங்க, ட்ரை ஈஸ்ட் எடுத்திருக்கிறேன். இது மூன்று தேக்கரண்டி இருக்குது. எல்லாம் தேக்கரண்டி அளவில் நான் எடுத்திருக்கிறேன். மூன்று தேக்கரண்டி ஈஸ்ட். இப்போ இதை ஒரு தடவை எல்லாம் சேர்ற கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இதுக்கு எண்ணெய் சேர்த்து கொள்ள போகிறோம். எண்ணெய் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு ஒருவேளை தேங்காய் எண்ணெய் பிடிக்கலைன்னு சொன்னால் நீங்கள் பட்டர் சேர்த்துக்கொள்ளலாம். இந்த தேங்காய் எண்ணெய் மூன்று மேசக்கரண்டி மூன்று மேசக்கரண்டி தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் இப்போ இந்த நேரத்தில் ஒரு மேசக்கரண்டி தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கொள்ளுவோம். இதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இதுக்கு தண்ணி சேர்த்து குழைச்சி கொள்ள போகிறோம். நீங்கள் இதுக்கு கட்டாயம் இளம் சூடான தண்ணி தான் சேர்த்து கொள்ளணும். நான் இளம் சூடான தண்ணி அஞ்சூறு மில்லி லிட்டர் எடுத்திருக்கிறேன். இதை சேர்த்து குழைச்சி கொள்ளுவோம். கையில் தொட்டு பார்க்க கையில் அந்த சூடு தாங்கக்கூடிய அளவில் இருக்கணும். இப்போ இது எல்லா மாவெல்லாம் ஒன்றா சேர்ற அளவுக்கு கலந்து விட்டு குழைச்சிருக்கிறோம். இப்போ இதை ஒரு தட்டொண்டுக்கு மாற்றி கொள்கிறேன். இந்த தட்டொண்டில் மாற்றி குழைக்க அதை குழைக்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். இப்போ இந்த மாவை நாங்கள் நல்லா குழைச்சி கொள்ளணும். குறைஞ்சது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் என்றாலும் குழைச்சி கொள்ளுங்க.
இப்போ இந்த மா நல்லாவே குழைச்செடுத்துட்டோம். இந்த பாருங்கள், நல்லா குழைச்செடுத்துட்டோம். இப்போ இதை நாங்கள் இனி அந்த சட்டி ஒன்றில் வச்சு நான் அந்த மா குழைச்ச அந்த சட்டியிலேயே வச்சுக்கொள்கிறேன். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் பூசிக்கொள்ளுவோம். இதுக்கு பூசுகிற எண்ணெய் அந்த நாங்கள் எடுத்து வச்சுக்கிற அந்த தேங்காய் எண்ணெயிலே தான் பூசிக்கொள்கிறேன். பூசிட்டு இந்த குழச்சி வச்சிருக்கிற மாவை இதில் வச்சு நாங்கள் இறுக்கி மூடி விட்டு கொள்ள போகிறோம். இதை வச்சுட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் வேணும்னு சொன்னால் சாதுவாக மா தூவி விட்டு கொள்ளுங்கோ. இல்லை என்று சொன்னால் இந்த எண்ணெயில் எடுத்து மேலால் பூசிக்கொள்வோம். பூசிட்டு நல்ல இறுக்கமான மூடி அல்லது ஒரு பொலித்தீனால் இறுக்கி மூடி விட்டு கொள்ளுவோம். நான் இது இந்த பொலித்தீனாலேயே இறுக்கமாக மூடி விட்டு கொள்ள போகிறோம். இப்போ இந்த இறுக்கமாக நல்லா மூடியெல்லாம் பொலித்தீன் போட்டுட்டோம். இதை நாங்கள் இப்படியே ஒரு ஒன்றரை மணித்தியாலம் அளவுக்கு விட்டுக்கொள்வோம். நீங்கள் இதை அப்படியே விடைக்குள்ளே இது நல்ல பொங்கி நல்லா ஊதி டபுள் சைஸுக்கு வரும். இதில் சட்டியில் இந்த அளவு ஃபுல்லாக வந்துடும். அந்த அளவுக்கு விட்டுட்டு என்ன செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இது ஒன்றரை மணித்தியாலம் விட்டுருந்தேன் நான். பாருங்க, உங்களுக்கு பார்க்க தெரியுது, நாங்கள் வச்சதை விட இப்போ ஒரு டபுள் மடங்கில் வந்திருக்குது. இப்போ இதை நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இந்த மாவை எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ வழியில் இது ஒரு தட்டொன்றுக்கு மாற்றிக்கொள்கிறேன். இப்போ இதை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அளவான உருண்டைகளாக, சம அளவு உருண்டைகளாக பிரித்தெடுத்து கொள்ள போகிறோம். இது நீங்கள் உங்களோட தட்டுக்கு ஏற்ற மாதிரி அளவான உருண்டைகளாக பிரித்தெடுத்து கொள்ளணும். நீங்கள் என்ன தட்டில் பேக் பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அளவான உருண்டைகளாக பிரித்தெடுத்து கொள்ளுங்க. எல்லாம் ஒரே அளவாக எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த பானும் எல்லாம் ஒரே அளவில் இருக்கும். இப்போ இதில் எட்டு உருண்டைகள் எடுத்திருக்கிறேன். இப்போ இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதுக்கு மேலே திருப்பி நாங்கள் அந்த எடுத்து வச்சுக்கிற தேங்காய் எண்ணெயில் மேலால் பூசிக்கொள்ளுவோம்.
இப்போ எல்லா உருண்டைகளுக்கும் எண்ணெய் பூசியாச்சுது. இதை நீங்கள் ஒரு பொலித்தீனா அல்லது ஒரு துணியால் மூடிக்கொள்ளுங்கோ. மூடிட்டு இதை எடுத்து வச்சுட்டு நாங்கள் இதுக்கான தட்டு எடுத்து கொள்ள போகிறோம். இப்போ இந்த தட்டில் தான் நான் இன்றைக்கு பான் வச்சு கொள்ள போகிறேன். உங்கள்கிட்ட ஒருவேளை பானுக்குரிய தட்டுன்னு சொல்லி இருந்தது என்று சொன்னால் அந்த தட்டில் வச்சுக்கொள்ளுங்கோ. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இப்படி கேக் பேக் பண்ண பயன்படுத்துகிற ஒரு அளவான தட்டாக எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இதுக்கு நல்லா எண்ணெய் பூசிக்கொள்ளுவோம். எல்லாமே தேங்காய் எண்ணெய் தான் பூசிக்கொள்கிறேன். இந்த சைட்டெல்லாம் வடிவாக பூசிக்கொள்ளுவோம். இப்போ இது நல்லாவே எண்ணெய் பூசியாச்சுது. இப்போ நாங்கள் அந்த உருட்டி வச்சிருக்கிற ஒவ்வொரு உருண்டைகளை எடுத்து தட்டி இந்த தட்டில் அடுக்கிக்கொள்ள போகிறோம். கையுக்கு கொஞ்சம் எண்ணெய் பூசிட்டு இப்படி ஒரு பக்கம் இப்படி தட்டி விட்டு கொள்ளுங்க. தட்டிட்டு இது என்ன மற்ற பக்கத்தால் இப்படி மடித்து விட்டு கொள்ளுவோம். மடித்து இதையும் ஒரு தடவை இப்படி தட்டி கொள்ளுவோம். ஒருவேளை நீங்கள் அந்த பயன்படுத்துகிற தட்டு கொஞ்சம் அகலம் என்று சொன்னால் இன்னும் கொஞ்சம் அகலமாகவே தட்டி கொள்ளலாம். தட்டிட்டு இதுண்ட ரெண்டு பக்கமும் நல்லாவே எண்ணெய் பூசி கொள்ளணும். எண்ணெய் பூசினீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு அந்த எடுக்கையும் இலகுவாக இருக்கும். இதை எடுத்து நாங்கள் அந்த தட்டில் வச்சு கொள்ள போகிறோம். இப்போ இதை இந்த தட்டில் இப்படி இதில் வச்சு கொள்ள போகிறோம். இது இப்படி ஓரளவு உள்ளுக்கு இருக்கிற மாதிரியே அந்த அளவுக்கு இதுண்டு கொள்ளுங்க. என்று சொன்னால் இது நாங்கள் திருப்பி மூடி விட்டு கொள்ள போகிறோம். பிறகு அப்பவும் கொஞ்சம் மேலே பொங்கி வரும். அதால் இப்படி கொஞ்சம் இந்த இதுண்ட உள்பகுதிக்கு இந்த அளவுல இருக்கிற மாதிரி தட்டி கொள்ளுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் தட்டி இதில் வச்சுக்கொள்ள போகிறோம். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றும் இப்படி தட்டி தட்டி இதில் வச்சுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு தடவையும் நீங்கள் தட்டிட்டு நல்ல வடிவாக எண்ணெயை பூசிக்கொள்ளணும்.
இப்போ எட்டு உருண்டைகளும் இப்படி தட்டி வச்சிட்டோம். இதில் சின்ன ஒரு இடைவெளி இருக்குது. இதால் இது இப்படி நாங்கள் விட்டோம்னு சொன்னால் இது இப்படியே விழுந்துடும். அதால் இதுக்கு ஒரு அலுமினியம் பப்பி இது நான் இதுக்குள்ளே வச்சுக்கொள்கிறேன் உடத்துக்கு. இப்படி வச்சோம்னு சொன்னால் இது விழாமல் நல்ல அளவாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் ஒரு இவ்வளோ பெரிய இப்படி தட்டு கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னு சொன்னால் இப்படி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதுக்கு மேலே திருப்பி எண்ணெய் பூசி கொள்ளணும். இது இந்த மேற்பகுதிக்கு திரும்ப எண்ணெய் பூசி கொள்ளுவோம். இனி திரும்ப நாங்கள் இதை மூடி போட்டு பொழுத்தினோ அல்லது துணியால் மூடி குறைஞ்சது ஒரு அரை மணித்தியாலம் என்றாலும் விட்டுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் விட்டோம்னு சொன்னால் திரும்பி இது இந்த அளவுல இருக்கிறது இன்னும் கொஞ்சம் மேலே வரும். அதால் திருப்பி விட்டுக்கொள்ளுவோம். நான் ஒரு துணியாலேயே மூடிக்கொள்கிறேன். சுத்தமான துணி ஒன்றால் மூடியை போட்டு விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது அண்ணளவாக ஒரு அரை மணித்தியாலம் ஆயிட்டுது. இப்போ பாருங்கள், அளவாயே வந்திருக்குது. நாங்கள் வச்சதை விட கொஞ்சம் மேலே வந்திருக்குது. இப்போ இது நாங்கள் அவனில் வச்சு கொள்ள போகிறோம். அவனில் வைக்க முதல் திரும்ப நாங்கள் இதுக்கு எண்ணெய் பூசி கொள்ளணும். இந்த மேற்பகுதிக்கு எண்ணெய் பூசி கொள்ளுவோம். இதே நேரம் அவனை நான் ஹீட்டாக விட்டுட்டேன். நூற்றி எண்பது பாயசியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஹீட்டாக விட்டுருக்கிறேன். இதுக்கு எண்ணெயை பூசிட்டு அவனில் வச்சு எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் இதை அவனில் வச்சு எடுத்துக்கொள்ள போகிறோம். அவனில் வைக்கிறது நூற்றி எண்பது பாகைசியில் நாற்பதுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் பிடிக்கும். உங்களுக்கு இடையில் பார்க்க உங்களுக்கு தெரியும் மேற்பகுதி நல்ல ஒரு நிறம் மாறி வந்திருக்கும். அந்த அளவுக்கு விட்டு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ அவனிலிருந்து இறக்கியாச்சுது. மேலே எப்படி நல்ல நிறம் மாறி வந்துட்டது. உள்ளே நல்லாவே அவிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நிமிஷம் வரைக்கும் விட்டுருந்தேன். இப்போ எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்க, நல்லாவே அவிஞ்சு வந்திருக்குது. நல்லா சூடாக இருக்குது. இப்படி எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளுவோம்.
பாருங்கள், நல்ல சாஃப்டாகவே வந்திருக்குது. பாருங்கள் இப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல சாஃப்டாக நல்லாவே அவிஞ்சும் இருக்குது. இப்போ இனி நாங்கள் இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த ரெண்டு பக்கமும் ஒருக்கா நாங்கள் அவனில் வச்சு எடுக்க போகிறோம். இதை நாங்கள் சில பேருக்கு இப்படியே சாப்பிட பிடிக்கும், ஆனால் ரோஸ் பாண்டக அப்படின்னு ரெண்டு பக்கமும் கொஞ்சம் முருகத்தன்மைக்கு இருக்கணும். அதால் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இப்படி ஒரு இன்னொரு தட்டில் இந்த பானுகளை உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி வச்சு ரெண்டு பக்கம் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் அவனில் வச்சு எடுத்துக்கொள்ளுவோம். எடுத்துகிட்டு பார்ப்போம். உங்களுக்கு ரெண்டை வச்சு எடுத்து காட்டுறேன். இப்போ இப்போ பாருங்க, ரெண்டு பான் எடுத்து ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சுது. ரெண்டு பக்கமும் நல்ல மொறு மொறுப்பாகவே வந்திருக்குது. இதே மாதிரி எல்லாத்தையும் வச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ இந்த ரோஸ்ட் பானோட சாப்பிட்றதுக்கு நான் பொரித்து இடித்த செத்தல் மிளகாய் சம்பல் செய்திருக்கிறேன். இப்போ இந்த சம்பல்லாம் இதோட சாப்பிட நல்லா இருக்கும். நீங்களும் இப்படி ரோஸ்ட் பான் செய்து சாப்பிட ஆசை என்று சொன்னால் இந்த அளவுகளில் வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்க. நாங்கள் அங்கே இலங்கையில் சாப்பிட்ட மாதிரி டேஸ்ட்லேயே இருக்கும். செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன மாதிரி இருந்தேன்னு சொல்லி கீழே சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.